மாலை நிழல்கள் நீளத் தொடங்கிய நேரம். வேலன் தனியாகவே காட்டுக்குள் நடந்து சென்றான். எப்போதும் சாந்தமாக இருக்கும் அந்தக் காடு அன்று ஒரு புதுமையான ஒளியில் மின்னியது. அவனுக்கு முன்னால் ஆகாயத்தின் நடுவே மிதந்தபடி ஒரு சிறிய கிராமம் தோன்றியது. அந்த இல்லங்கள் எல்லாம் பாறைச் சிற்பங்களைப் போல மேகங்களில் நிற்க, மெதுவாக ஒலிக்கும் மணிநாதம் அவனை அழைத்தது. ஆச்சரியத்துடன் வேலன் அங்கு சென்றபோது, ஒரு முதியவர் புன்னகையுடன், நீங்கள் எங்கள் கிராமத்தை இறுதியாக காணும் மனிதர் என்றார். ஏன் என வேலன் பயத்தோடு கேட்டான். முதியவர் வானை நோக்கியபடி, இந்த கிராமம் ஒரு சாபத்தால் பூமியிலிருந்து விலகி இன்று இரவு முழுமையாக மறைந்துவிடும் என்றார். ஆனால் ஏன் எனக்குக் காட்டினீர்கள் என்று வேலன் நடுங்கிக் கேட்டான். அவர் தன் கையை அவரது தோளில் வைத்தபடி, உலகம் மறந்த கதைகளை நீ சொல்ல வாழ வந்தவன் நீ. இதை நினைவில் வைத்திரு என்றார். அடுத்த கணம் ஒளி திடீரென வெடித்து முழு கிராமமும் வானில் கரைந்து மறைந்தது. வேலன் மட்டும் தனியாக காட்டு பாதையில் நின்று கொண்டிருந்தான். அவன் கேட்ட அந்த இறுதி சொற்கள் மட்டும் காற்றில் இன்னும் அதிர்ந்து கொண்டிருந்தது.